அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துராஜா, கேடெக் சோலார் திருநெல்வேலியிலேருந்து. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மெயின் சிட்டியில் திரு இருதய ஹாஸ்பிட்டல், அதாவது சாக்ரடீஸ் ஹார்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். தொண்ணூத்தஞ்சு கிலோவாட்டுக்கான ஒரு ஆன் கிரிட் சோலார் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டோட ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர். அவங்க பில்டிங் எல்லாத்தையுமே ஆக்குபை பண்ணி பண்ணியிருக்கிற மாதிரி மொத்தம் எட்டு ஸ்ட்ரக்சராக பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம நிற்கிறது ஒரு ஸ்ட்ரக்சர், அது போக இந்த பில்டிங்கில் ஒரு நாலு ஸ்ட்ரக்சர், அந்த பில்டிங்கில் ஒரு மூணு ஸ்ட்ரக்சர் இருக்குது. டோட்டலாக எட்டு ஸ்ட்ரக்சராக பிளான் பண்ணி நைன்டி ஃபைவ் கிலோவாட்டை பண்ணியிருக்கிறோம். அதோட மெஷினிங் ரூமு, இன்வெர்டர் எல்லாம் இருக்கிற ரூமு மேலே டெரஸ்லேயே பண்ணி கொடுத்துருக்குறோம். இவங்களோடது ஹெச்டி லைன். இதே மாதிரி ஹெச்டி கன்சியூமர் யாருக்கேனோ தரமான ஒரு பிலோ ஹண்ட்ரட் கிலோவாட்டில் சோலார் ப்ராஜெக்ட் தேவைப்படுது அப்படின்னா நமக்கு நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். ஒன் செகண்ட், நம்ம நிறுவனம் கேடெக் சோலார் திருநெல்வேலியை மையமாக கொண்டு இயங்குகிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஒரு தரமான சோலார் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். பதினாறு வருடம் அனுபவம் கொண்ட ஒரு நம்பகமான ஒரு கம்பெனி. நீங்கள் கூகுளில் கூட ரிவ்யூவோ மற்றபடி எங்களை பற்றியோ கம்பெனியை பற்றியோ நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணி பார்த்தீங்கன்னா பதினாறு வருட அனுபவம் கொண்ட எங்களோட நிறுவனத்தின் மூலமாக சோலார் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நிறுவனத்தோட கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி ப்ராஜெக்ட் உங்கள் இடத்துல நிறுவனம் அப்படின்னா கேடெக் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லைட்னிங் ரிசீவர் டோட்டல் பில்டிங்க்கும் கவர் ஆகுற மாதிரி ஒரு ஆறு மீட்டர் ஹைட்டோட ஒரு நல்ல தரமான சோலார் ஆன்கிரிட் ப்ராஜெக்டை இந்த இடத்துல நிறுவி கொடுத்துருக்குறோம். லைட்னிங் அரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது கன்வென்ஷனல் மெத்தட் லைட்னிங் அரஸ்டரு. இது வந்து ஒரு கரெக்டான அவங்க பில்டிங் அவ்வளோத்தையும் கவர் பண்ணுற லெவலுக்கு நம்ம வந்து நாலு லைட்னிங் அரஸ்டராக வந்து இதை செப்பரேட் பண்ணி நாலுக்கும் நாலு தனி செப்பரேட் எர்த்தெல்லாம் கொடுத்து, இன்வெர்டர் ரூம் பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து நல்ல வெண்டிலேஷன் இருக்கிற மாதிரி ஒரு அருமையான இன்வெர்டர் ரூம், கேபின் ரூம் ஒன்று கொடுத்து, ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து ஹைலி எலிவேட்டடாக அவங்க பில்டிங் ஃபுல்லாகவே ஷேடோ கிடைக்கிற மாதிரி ஒரு அருமையான தரமான ப்ராஜெக்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலார் ரிலேட்டடான எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் எங்களோட நிறுவனமான கேடெக் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.